சிரிய மக்கள் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு கிடைத்த வரலாற்று சந்தர்ப்பத்திற்கான தருணம் இதுவாகும் என்று ஆசாத் கட்சி கவிழ்ந்தது தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கருத்து தெரிவித்திருக்கின்றார். இதனை நீதிக்கான வரலாற்று செயல் என்று கூறியிருக்கின்ற பைடன், அந்த நாட்டு மக்கள் சிரியாவை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு கிடைத்த வரலாற்று சந்தர்ப்பத்திற்கான தருணம் இது என்றும் குறிப்பிட்டார். சிரியாவில் பதவி கவிழ்க்கப்பட்ட ஜனாதிபதி பஷர் அல் ஆசாத்திற்கு புகலிடம் அளிப்பது என்ற தீர்மானத்தை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினே எடுத்தார் என்றும் இது அவரது தனிப்பட்ட தீர்மானம் என்றும் கிரெம்ளின் தெரிவித்துள்ளது. இந்த முடிவு ரஷ்ய ஜனாதிபதியினால் தனிப்பட்ட ரீதியாக எடுக்கப்பட்டது என்று கிரெம்ளினின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்தார். எனினும் ஆசாத் ரஷ்யாவின் எங்கிருக்கின்றார் என்பதை உறுதி செய்வதற்கு அவர் மறுத்திருக்கின்றார். சிரியாவில் ஆட்சியில் உள்ளவர்களோடு ரஷ்யா தொடர்புகளை பேணும் என்றும் அவர் தெரிவித்தார். டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.